வணக்கம். வாங்க நண்பர்களே, இன்னைக்கு நாங்கள் கேலண்டர் தஸ்மியா பண்ணுறதை பார்க்கலாம். வாங்க, கேலண்டர் தஸ்மியா பண்ணுறாங்க. பன்னெண்டு பொறுமா இருக்குது தஸ்மியா பண்ணுறது. இது வேலை முடிஞ்சு இது வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணுறது இங்கே ஓட்டை போட போகிறோம். நான் பாருங்க, ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். இந்த ஸ்க்ரீன் போட்டிருக்கு. வ மிச்சத்தை ஓட்டை போட போகிறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்க, ஓட்டை பேப்பரை போட்டாச்சு. ஓட்டை போட்டாச்சு. பாருங்க, ஜெலில் தஸ்மியா பண்ணிக்கிட்டு இருக்கிறத பன்னெண்டு பொறுமா இருக்குது. இதாங்க நண்பர்களே வேலை. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், கேரா மிஷின் ஓப்பன் பண்ணியிருக்கு, ஓன் பண்ணியிருக்கு. ஓட்ட போகிறாங்க. ஓட்டப்போ பார்க்கலாம். வேற சூடாகிடுச்சு. மிஷின் கேடாகிடுச்சு. மிஷின் கேடாகிடுச்சு. ஆப்ரேட்டர் ஸ்லிப்பினி. வாங்க புக்கு ஓட்டுற பார்க்கலாம். ஜெல்லி தஸ்மியாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. வாருங்க எப்படின்னு உட்காந்து. இதாங்க ஸ்க்ரீன், இதுக்கு போட்ட ஸ்க்ரீன். வாங்க ஸ்க்ரீன் போடுறத பார்க்கலாம். பாருங்க, ஸ்க்ரீன் போடுறேன்.
பாருங்க, கட் பண்ணியாச்சு. நக்கிறோம். பாருங்க, நக்கியாச்சு. கேலண்டர் ரெடி. கேலண்டர் ரெடி ஆயிடுச்சு. வாங்க புக்கை பார்க்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.